கவட முடிக்க முடிக்கும் மைக்ரோனி இப்போ இதெல்லாம் சரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
அனைவருக்கும் வணக்கம். நான் போனேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்துரன்.
எல்லாரும் அனைவருக்கும் வணக்கம்.
இல்லை, நீங்களும் அனைவருக்கும் வணக்கம் சொல்லி நாங்களும் சொல்ல தர சரியா?
ஓகே, அப்போ இன்றைய நாள் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைக்கி வந்து எங்களுடைய மூத்த அக்கா வீட்டுக்கு வந்து நிற்கிறோம். ஸோ என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டை வந்து வளமையாக வேலை நடந்து கொண்டிருந்தது பார்த்து கொண்டிருந்திருப்பீங்க.
சோத்துக்கு சோத்துக்கு
ஸோ அதே மாதிரி எங்களுடைய அக்கா வீட்டையும் வந்து நார்மலாக சின்ன சின்ன வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அப்போ அதை வந்து நாங்கள் நிறைய நாளைக்கு இப்போ தான் வந்து பார்த்தோம் நாங்கள். ஸோ எங்களுடைய வீட்டை வேலை நடந்து கொண்டிருந்தபடியாக இங்கே வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையலை. என்ன இப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ம்
அப்போ அக்கா நேற்று நான் வரும்போது அக்கா சொல்லிட்டு இப்படி வீட்டை வேலை நடந்து கொண்டிருக்குது என்று சொல்லியிருக்க. அப்போ பார்க்க எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ அக்காக்களுடைய வீட்டை இது வரைக்கும் அந்த பைப் லைனிங்னு சொல்லி எதுவுமே செய்யலை. முதல் முறையாக நான் தான் சொன்னேன், பைப் லைனிங் செய்து விட்டீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குமெண்டு. அப்போ அக்கா நான் சொன்னோன்னே அப்போ நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தால் வாங்குவோம், பைப் லைனிங்கை செய்து விடுவோம்னுச்சு.
அதான் நீ தெரியாது
அப்போ இன்றைக்கு நாங்கள் ஃப்ரீயாக தானே இருந்தோம், நாங்கள் வீட்டையும் வேலை இல்லை. அப்போ உங்களுக்கு வேலை இன்றைக்கு லீவ் ஆகும் என்ன லீவ் எடுத்து கூட்டி கொண்டு வந்தது.
எங்களுக்கு லீவு.
அதாவது வந்து அக்கா வீட்டை செய்யணுன்றதுக்காக ஆக்கள் இன்றைக்கு வேலையெல்லாம் லீவ் எடுத்து போட்டு வந்தவை.
அதான்.
மற்றது வந்து நாங்கள் அன்றைக்கு அண்ணாட்ட வீட்டு வீடியோ போட்டு நாங்கள் பார்த்துருப்பீர்கள். ஸோ அதில் வந்து நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்து போட்டு அண்ணாக்கு வந்து கால் பண்ணிக்கணுமாம். ஸோ எனக்கு தெரியாது. அப்போ நேற்று தினம் கால் பண்ணிக்கான் அண்ணா சொல்லியிருந்தார், இப்படி நிறைய பேர் கால் பண்ணி அங்கே வீடு பார்க்கணும், இங்கே வீடு பார்க்கணும், கட்டுறதுக்கு, அதாவது வந்து வீடு கட்டுறதுக்கு அங்கே பார்க்கணும் இங்கே பார்க்கணும்னு நிறைய பேர் அடிச்சிருந்தவே.
ம்
அப்போ நல்ல ஒரு விஷயம் கூட நடந்திருக்கேன்.
ஓ நல்லதான் நடந்துரு.
ஏன்னு சொன்னால் அந்த வீட்டை பார்க்க நல்லா இருக்குதாம். ஸோ அதே அமைப்பிலேயே சில பேர் வீடு கட்டி தர சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஸோ காலையில் கூட ஒரு வீட்டை போய் பார்த்துட்டு வந்தது என்ன.
பார்த்துட்டு வந்து
ஸோ நாளை இனி ஒரே பார்க்குறதா தான் இருக்க போகுது போல. ஏன்னா நாளை
பார்க்குறதா தான் இருக்கும், கட்டுறதா இருக்கிறது தெரியல, பார்க்குறதா பார்ப்போம்.
ஸோ அப்படியே என்ன நினைக்கிறீங்க? ஸோ உங்களுடைய வேலை சில பேருக்கு பிடிச்சா கட்டாயம் வேலை தேடி வரும். ஓகே, இன்றைக்கு இங்கே நாங்கள் என்ன வேலை அப்படி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி சென்டர் என்ன வேலை செய்ய போகிறோம்?
வயரிங்.
பயங்கர எந்த டிபார்ட்மெண்ட்ல
வயரிங் வேலையோ?
Pipeline.
Pipe lining.
Sir
So pipe lining வேலை தான் நாங்கள் இன்றைக்கு நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ பைப் லைனிங்கான சாமான் எதுவுமே இல்லை, இதுதான் போய் வேண்டணுமே.
வாங்க
ஸோ ஆனால் இன்றைக்கு அதான் மெயினாக நாங்கள் பொஸ் அண்ணா அக்காவுக்கு சொல்லிச்சு என்ன வந்து செய்ய சொல்லி. அப்போ நான் சொன்னேன், நான் செய்வேன், இருந்தாலும் பெருசாக செய்யல தானே, எதுக்கு மங்களை வேணா கூட்டிக் கொண்டு வரலாம்னு சொன்னான். ஸோ வேணான்னு சொன்னால் தெரியும் என்ன மாதிரி செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லி தெரியும். அப்போ நீங்களாம் அன்றைக்கு அப்படியே நீங்கள் போகிறீங்க என்ன?
நாங்களாம் செய்யணும் கூட்டி எங்கே வரலாம்.
இல்லை கொஞ்சம் உஷார் இல்லாமல் இருக்கிறீங்க. ஃபோன் காய்ச்சி கதைச்சு இப்போ கலைச்சி போட்டுருக்கோ.
இல்லை இல்லை, ஆணி ஊற்றி போட்டு ஒதுக்குவோம்.
அப்போ அட ஆணி ஊற்றி போட்டுருக்கோ.
ஏறி வளைஞ்சு
வளைஞ்சு
அப்போ இரும்பு கால் தானே
ஆணி ஏறி வளையிற அளவுக்கு கண்டா யோசிச்சு பாருங்க.
ஆள் கால்
அதுதான் பச்சது கொண்டு வந்து
இங்கே.
சும்மா சொல்லக்கூடாது அப்படி.
ஓகே, அப்போ நாங்கள் போய் முதல்ல வந்து சாமான் எல்லாத்தையும் வேண்டுவோம். ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேர் தான் போகிறோம். அங்கே போய் என்னென்ன சாமான் வேணுமன்றதை வேண்டிக் கொண்டு வந்து வேலையை துவங்குவோம்.
வாங்கி கொண்டு வருவோம். வந்து வச்சுட்டு போவோம்.
மற்றது இன்றைக்கு மதிய நேர சாப்பாடும் வந்து அக்காக்களுடைய வீட்டை தான் நல்ல சமையலாக இருக்கும். நிறைய நாளைக்கு பிறகு அக்காக்களுடைய வீட்டை கிட்டத்தட்ட அம்மோட பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் விலைக்கு என்ன அம்மா குடின பிறந்த நாளுக்கு,
சாப்பிட்றோம் அப்படிதான் நினைக்கிறேன். கனகாலமாயிட்டேன்
ஓ
அம்மா குடின பிறந்த நாளுக்கு வந்தாங்களோ. அதுக்கு பிறகு சரி வந்த நாங்கள்ன்றத விட அந்த அதுக்கு அப்போ சாப்பிட்டாங்க, அதுக்கு பிறகு சாப்பிடலை போல.
சாப்பிட்ருக்கோம், இங்கே சாப்பிடல.
இங்கே சாப்பிடல.
நீ சாப்பிடுவேன்னு சொல்ல அதான் என்ன என்ன இவ்வளோ சாப்பிடா இருக்குது ஒன்றும் இல்லை.
சரி ஓகே, அப்போ நாங்களே நீ கடைக்கு போ வா.
போவோம் வாங்க போவோம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் டேங்கெல்லாம் கொண்டு போகிறோம். டேங்கு பைப்புல நாங்கள் கொண்டு போகிறோம். டேங்கு வந்து அண்ணா கொண்டு போகிறான். அதில் வாகனத்தை பார்த்தோம், வாகனம் ஒன்றையும் காணையில். அப்போ பெரிய அளவில் வெயிட் மண்டை இல்லை தானே. செந்திரனும் அண்ணாவும் டேங்கை கொண்டு போகிறாங்க. இந்த காசு வந்து தனியாக இருந்தானே எனக்கு
ம். ஆனால் காசை நியாயம் இந்த காலம் நியாயம் போடுது.
கவனம். நீங்கள் பின்னால் விழுந்துடாங்க, ஆட்டோ ஒன்று வருது. கட்ட புத்தகம் கொஞ்சம் தைரியமான ஆள் அதான்
ம்.
நாலு வச்சிருக்கேன் நம்ம தான் டேங்கு. ஸோ இது வந்து நாங்கள் 500 லிட்டர்லாம் எடுத்தோம் நாங்கள் டேங்க். வாங்க நிற்காம மேரேஜில் அங்கே போதானே
ஒரு வளைஞ்சோன்னா இருக்கா.
அதுலேயே ஒரு இல்லை வாகனம் ஒன்றில் எடுத்து வந்துருக்காங்க இல்லை
அதான் வட்ட வண்டியாச்சும் கொண்டு வந்துருக்கான்.
அதில் ஒன்றும் இல்லை. சரி ஓகே, அப்போ நாங்கள் நீ அக்காவிட்ட போயிட்டு வீடியோ தொடருவோமா?
ஐயோ அம்மா வயிறு வெடிக்க போகுது.
என்ன களைச்சி போனீங்க?
களைச்சி போட்டோமோ.
டேய் சோடா எடுத்தோம், சோடா எடுத்தோம், சோடா எடுத்தா தான் பைப்பில் இங்கே வருவானா?
இது வேணுமே.
உங்களுக்கு சோடா
எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் தெரியுமா, டேங்கோட எல்லாம் விழுந்தடிச்சு
பார்த்தா அது முள்ளு குறைஞ்சிட்டு இருக்கா.
விழுந்து பாவம் காயங்களே.
இங்கே அந்த கால் எல்லாம் விழுந்து இங்கே முள்ளு கம்பிக்கு எல்லாம் விழுந்து நாங்கள் தெரியுமா.
புதையெல்லாம் கிழிஞ்சியே கிடக்கு. இதே ஆத்திஞ்சு கிழிஞ்செல்லாம் கிழிஞ்சு கிடக்கு விழுந்து. ஓமடா விழுந்தாண்டா இருக்கு அந்த மாட்டு.
இங்கே பைக் செட்டு எல்லாம் சரி.
இந்த பைக்கை காண இருங்க.
இது என்ன இது குதிரை?
ஒரு பைக்கு.
தனியா தனியா தனியாரா?
இங்கே எல்லாம் செட்டு எல்லாம் சரி எல்லாம் விழுந்து இங்கே இங்கே கண்ணாடி இந்த வருது எல்லாம் விழுந்து
ம்
என்னடா பைக் ஒவ்வொரு பார்ட்ஸ் பார்ட்ஸாக கலட்டுறீங்க?
மோட்டர் பைக்குன்ற பேர் தான் மோட்டர் பைக்கில்.
விழுந்துட்டேன் இல்லை டேங்கோ.
ஓகே, அப்படி உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்க போய் பாப்போமா. செஞ்சிடும். தண்ணி கொடு, தண்ணி கொடு. அவருக்கு தண்ணி கொடு.
ஏன் விழுந்தடிச்சு வேற என்ன என்னது?
அம்முக்குட்டி பார்த்து கொண்டு இருக்காள். ஆகப்பா ஆகப்பா போல வேலையை போவா தெரியுது.
ஏய் சமைக்கிறாள்.
ஓ வேலையை போவா தெரியுது. அடிக்கிறதுக்கா?
அப்போ நான் எங்கே வேலை செய்கிறேன்? அங்கே
காணும் காணும்
கிளம்புற. நீ ஏன் வந்த? நீ தேங்காய் தூக்கி நான் என்னால் தூக்கிடலாம்.
தண்ணி குடிக்க. காணும் காணும் காணும். இந்தா நீ குடி. ஏ
பாய் பெரட்டை போட்டு கிடக்கு.
சோடாமல் இருக்கா குடிக்க.
நான் இப்போ பைக்கு போட்டுட்டேன்.
நானும் தண்ணியை தூக்கணும்.
தூக்கண்டா.
நாங்கள் தூக்கி விழுந்தடிச்சு வர தண்ணி தூக்கு ரெண்டு பேரும் அனுப்பி விட்டு.
தூக்கி தூக்கலாம்.
கேரளாலேருந்து ரெண்டு ஆணையை கூட்டிகிட்டு வாங்குவான். ரெண்டு பேரும் போய் கேரளாலேருந்து ரெண்டு ஆணையை கூட்டிகிட்டு வாங்குவான்.
ஆ அதுக்கு ஏன் கேரளாவுக்கு போவான்?
கேரளா ஆனை தான் ஃபேமஸ்.
சரி ஓகே, வேலை செய்யற போங்க.
பல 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 பாகுபலி
பயந்து பாயும் புலி
வாயும். டேய் கீழே போடாடா, கல்லுகள் குத்த போதுடா.
ஓட்டை நான் போய் சொல்லிட்டு போமே. இதால வாங்க, சீட்டை வாங்க, சீட்டு இங்கே இருங்க வேணாம். சாமி நீ ஏறுற கடவுளே, சாமி இல்லை.
அளவுக்கு ஏறிக்கிறது பழக்கம் போல இருக்கும். டக்குன்னு ஏறிக்கணும் ஒரு மாதிரி.
இந்தியா தான் கொஞ்சம் இந்தா காய் நீ இப்படி தூக்கு.
தனியாக தூக்காண்ட அடுத்தவன் தனியாக எடுக்காண்டா போட்டா போயிடாத நம்மோட.
கம்முருடி காயன்
ஆர் சொல்லு எந்த காயன் உங்களுக்கு நல்ல வேலை என்ன?
காயன் தம்பி தஞ்சை
இப்போ நானும் மேலே வரணும்.
இந்த நீ முதல்ல எடுத்த விளாட
அவங்க
ஒரு மண்ணா மூணு காணுல.
நான் அங்க வீட்டை கொண்டு போனது இங்கே புக் கொண்டு போறேன்.
இப்படி சந்திரா இதில் சந்திரா
என்னடா செய்றீங்க டேங்கை கவுட்டு போட்டு?
பள்ளி ஒன்று ரெண்டு விளையாட்டு காட்டி கொண்டு நிற்கிறாப்பா வருது இல்லை.
ஐயோ
கடைசி ஆள் மூழ்க போகுது அன்னைக்கு. ஏன் தம்பி ஏறு
புடிடா செந்திரன் உள்ளே போய்.
வேணாம் வசந்தா போனா போய் பிடிங்க.
வாயை திறந்து வந்துச்சு.
போனா போய் பிடிச்சிருங்க.
செந்திரன் உள்ளே போகாத, பிடிச்சி முழுங்கிரும்.
ஏய் இப்படி வச்சு தட்டுனா தர மேலே தண்ணி அவன் தட்டுங்கடா எங்களை கவுளுங்கடா வேறுங்க
எங்க நிற்கிறீங்க?
தட்டுங்கடா நீங்கள் மேலே நீங்கள் தண்ணி அடிச்சு கல்லு
ராகுல் அப்படி நான் பள்ளியை பிடிச்சது எல்லாமே எல்லாருக்கும்.
கையால் எப்படி
என்ன பள்ளி பிடிக்கிறது, பாம்பை பிடிக்கிறீங்க, பள்ளியை பிடிக்கிறது.
பாம்பு பிடிக்கலாம், தண்ணி பிடிக்காங்க.
இப்போ
என்ன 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 பிடிக்க சொல்ல என்ன தட்டுறீங்க?
என்ன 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 என்ன
ஐயா
பிடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டான், உயிரை காப்பாத்திட்டான்.
இந்த கல்லுகளை தட்டி போட்டு டேங்க வைங்க, ஓட்டே ஆயிருமா?
கையில தட்டுங்க சந்திரன்.
இந்த கல்லுல தட்டிட்டு எல்லாத்தையும்
ஆனா கையில் திறமைய
இதே பாம்பை கண்டா சொல்லு, இந்த பக்கத்தால் மகிழால குதிச்சிருக்கும்.
அம்மா குட்டி தும்பு தண்ணி தான்
அம்மா குட்டி
அம்மா போட்டு
இந்த கல்லில் அம்மா குட்டி
குட்டி கொண்டாட ஒரு தும்பு தண்ணி கொண்டாமா.
மூளை
அந்த
நான் மேய்க்காவும் செய்கிறேன்.
கட்டால கலக்கி விடலாம்.
நான் தும்பு தடை தும்பு தடை எனக்கு
அந்த அந்த பக்கம் எங்க பெரிய அந்த பக்கத்தை இங்கே விடுங்க. நேரம் நேரம்
வேண்டாமா?
என்ன தேங்க வச்சாச்சு.
ரெண்டு லைன்
அது வாட்டர் லெவல் பைப்பை வச்சு எழுப்பி நாங்கள் போவோம்ப்பா.
ஓ இதுதான் கபடி எடுத்தா எப்படி வரும்? அடுத்தது
இது என்ன என்னத்துக்கு போ
அது எங்களோட இருக்குது அந்த
என்னதான்
ராகுல், நீ போ போ, நான் தரலாம் போ போ.
அந்த 2 இன்ச்சு பைப்பும் அந்த எல்போவும் கொண்டு தர சொல்லு.
2 இன்ச்சு போய் பார்த்து மொத்தம் சின்ன துண்டு கொண்டு வந்தாங்களே அங்கடா அங்கடா
அதில் சின்ன சின்ன நாங்கள் அந்த அந்த அங்கே அந்த அரையடி பைப்பு அந்த கிடாக்கு
இந்த கொண்டு இது
இந்த பைப்பில் அந்த ரெண்டு துண்டு அதையும் அந்த எல்லை அடிச்சா அந்த எல்லை அடிச்சா கொண்டா
எல்லாம் கொண்டு எல்லோ வால் பிளேட்டையும் எடுத்தா சரி அது தேவையில்லை பிள்ளை.
வால் பிள்ளையும் கொண்டா அதை கொண்டா அதை மற்ற என்ன ஒரு சின்ன எல்லை ஒன்று இருந்தா இல்லை 2 இஞ்சில் கட்டை எல்லை உண்டு.
ஐயோ
ஒட்டுங்க.
வாழ்ப்பிள்ளை தான் வாழ்ப்பிள்ளை.
இதை வட்டி விட்டுறது.
இது
இது ஏண்டா இது?
இந்த பைப்பு எனக்கு எடுக்கணும், எடுக்கவே இல்லை இதுக்கு.
ஓ எடுத்தாச்சு.
அப்போ இதில் இந்த சின்ன பெண்ணுண்டு வாங்கினாச்சு.
பரவாயில்ல. இப்போ உதய எதுக்கு கொடுக்குற?
இது தண்ணி ரங்குறதுக்குடா, இது ரங்குறதுக்கு.
மேலே இல்லை ரங்குறதுக்கோ? மேலே எது எடுத்த நீ?
மேலே இது இன்னொரு லைன் கொண்டு வரோம், ரெண்டு பைப் தருவோம்.
அது சின்ன இல்லை எடுத்த நீ?
இதில் இதில் போதும் ரெண்டு மேலே இதை நம்ம மாற்றி எல்லாம் போகிறோம். இப்போ இது தண்ணி ரங்குறதுக்கு இல்லாட்டி மேலே ஏறுறதுக்கு இருப்போம். இது
அதுதான் அப்படி தான் எடுத்தோம் நாங்கள்.
இல்லை ரங்குறதுக்கு தான் 4 மீட்டர் எடுத்தான்.
4 லட்சம் 2 4 லட்சம்.
நல்ல வடிவ பூசி ஒட்டுங்க.
செந்தில் போதுமா செய்யப்படுறாங்க. என்ன நடக்குது?
முக்கியமாக தான் நிற்கிறான் செந்தூரன்.
இங்கே மற்ற
வடுவா போது, அவசரப்படாத. எங்கேயும் போக போறியே?
1 இன்ச்சு வெயிட் பண்ணுறது
காணுமா?
எங்கேயும் போக போறியே?
இல்லை, என்ன இவ்வளோ வேலை கிடக்கு, அந்த சொக்கேட் ஒட்டணும், இந்த
இந்த பெரிய பைப்
சொக்கெட்
சொக்கேட் அது வேலையிலுண்டா படத்தான் செய்யும். அதெல்லாம் கண்டுக்க கூடாது. பூசு பூசு பூசு. அடுத்து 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 அடுத்து.
எல்லாரும் லைன் போட்டு விடுவாங்க. அது கொஞ்சம் அடைச்சி போட்டு கொஞ்சம்
ரைட். எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு தேவைப்படுமா?
இவங்களை விட்டுட்டு நாங்கள் செய்கிறது.
ஓ உங்களை சரி வர மாட்டாங்க.
இல்லைங்கள
அப்படியே சொல்லட்டுங்க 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 சொல்லுங்க சொல்லட்டுங்க சொல்லுங்க இங்கே அலுவல் கிடாக்கு போலாங்களே எனக்குண்டா.
அரியடி விட்டு அரியடி
அது இந்த உலகத்தை மட்டும்.
இல்லை அரியடியா
ஓ
யாரும் பேரும் தான்.
கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வேண்டாம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
இப்போ
ஆ ஓகே.
அப்போ நீங்கள் கூட சொல்லணும்.
வார்த்தையை கொண்டு வாங்களா
நல்ல வாட்ஸ்அப் வாங்கிருக்கீங்க.
எப்படி?
இந்த பைப்பை பிடிங்கடா.
ரோசா நீங்கள் விடுங்க கலக்கி.
கை நீ ஒன்றையும் யோசிக்க, நான் உன்னை வளர்த்து விட்றேன்.
அதை சொல்லல பைத்தியம். நான் சொன்னது வீடியோ ஒன்று முழங்கையில.
செந்திரன்.
ம் சரி சரி.
ஆ மெல்ல மெல்ல. இதுக்கு தடவுற.
இந்த
ஆனால் செந்திரன் இருக்கிற ஏற்ற மாதிரி தான் அந்த இடம் கிடக்கு. மண்ணை தட்டி போட்டு ஐயோ, மண்ணை மண்ணை
இதே அப்புறம் சிமெண்ட் போட்டு மூடிடும் வேணாம்.
எப்படி நான் ஒட்ட கையில் பிடிச்சி தாங்குவேன் தெரியுமா? என்ன நிற்கிட்டு பார்த்தீங்களா
இப்படி வச்சுட்டு கொஞ்சம்
இந்த
வைப்பு.
உயர்த்தி
பைப்போட மண்டல்
இப்போ கையை விட்டேன்னா தெரியும் இந்த மாதிரி.
ஓ அப்படித்தான் வேணும்.
எனக்கு. நான் செந்திரனுக்கு அளவாக தான் இந்த இடம் விட்டு கிடக்குது.
அதில் ஒரு எலி போட்டு போடணும்.
அது நான் அதான் இந்த எனக்கு உடம்பு இவ்வளோ ஓகே தெரியுமா?
மேலே மட்டும் நான் கலட்டி போடும்,
எந்த ஒரு இதுக்குள்ளேயும் நிற்பேன் நான்.
இப்போ
மேலே மட்டும் நான் கலட்டி போடும். அதில் ஒரு எல்லாம் போட்டு ஓட்டையை போட்டு அங்கே எடுத்து விட்றேன். இதுக்கு சின்னதை போட்டு மூடி விடுறது. 10 இன்ச்சு உயர்த்தி விட்ருவோம்.
வாங்க ஓட்டையை போடுவோம் பிற வாங்க.
வடிவா போடு செந்திரன். லீக் வேண்டாம் தண்ணி
ஓ அதான் அப்படியே கொஞ்சம் உயர்த்தி 2 இன்ச்சு சிமெண்ட்டை போட்டு.
அப்படியா? நீங்கள் கூட பேசினாலும் ஏன்னு கேட்குறீங்க, கூடையை போட்டாலும்
கூட பேசினா இல்லை, நீ கீழே ஊத்துறா இல்லை.
ஊற்றுப்படாதா?
என்ன ஒரு பைப்பு கூட நேரம் தடா உரிய வச்சு
தடவுறிகள் இல்லை தடவுற.
வாழ முது
நேரு நேரு நேரு. ஆ ரைட்.
ம் ரைட்.
சரியே.
ம் ஒன்று.
குடிக்க போயிடுவேன்.
ஓ, நாங்கள் அப்படிதான். என்ன
அவ்வளோ
அதுதான்.
ஆசை போடக்கூடாது.
டேய் செந்திர, டேப்பட்டையில் கொண்டு வந்தாங்க.
என்ன கிடாக்கு
ஒரு துண்டு பேப்பர் விடுமா? என்னென்ன பண்ணணுமா அதை கொடுத்து செஞ்ச மாட்டேன். நான் உள்ளே போவா, அது இப்போ அவ்வளோ இருக்கு.
அந்த அவனு பண்ண
அதுதான் எடுக்கிறேன் நான்.
வெட்டுங்க, 25 வெட்டுங்க.
25 25 தான் மட்டும். நீ யாரையா சொன்னா வெட்ட மாட்டேன். நீ எங்க வாழ்?
இல்லை, இவ்வளோ வெப்பம் போகுது. இந்த பைப்பு கிடக்கு இல்லை, ஏன் மாற்றுவான்?
ஏன் இதை பற்றி மாற்றணும்?
இதோடய கொடுத்து விடுறது இங்கே
ஏன் அதில் கொண்டே கொடுப்பான்? இதில் கொடுத்துட்டு அதில் ஒரு பெண் அடிச்சுவிட்டா அங்கே தட்டிக்க தண்டி விழுந்தானே. இதில் ஒரு இல்லை போட்டு ஏன் துண்டு உண்டா எல்லா இடம் போடுவான். இப்படி இல்லை வருது. இதை வட்டிட்டு இதில் திருப்பி விட்டாச்சு எங்கே போயிடும் அதோடைய சிவரோடைய. நீ இதை வெட்டு.
பைப்பில் என்ன
எங்கே பைப்பா நீ ஏன் போடுறது? என்ன அடுத்து வந்தது யார் இப்போ போட்டு ஜோதியா?
ஆடு போட்டோன்னா என்ன? ஆடு மாடு குட்டி போட்டு.
ஆட வேணாம் கொட்டி ஓடி யாருக்கு தெரியும்? அது கொஞ்சம் மூளை சரியில்லை தானே. ஓய் இந்த சரி அது அதே மட்டும்.
சரிதானோ? சரிதானே? இப்போ குழம்பி நான் கொஞ்சம்.
ஓ நீ தானே வச்சு குழப்பி கொண்டு இருந்த நீ ஏற்கனவே.
நான் கொலைப்பா
இல்லை ஒரு இல்லை இல்லை, இது இப்படி தானே நிற்க போகுது.
அது சரி, அது சரி, அது சரி.
ஒரு குழப்பி நிற்குது, குழப்பி நிற்க போகுது.
வெட்டாத வெட்டாத பஸ்.
இப்படி வெட்டு ஒரு சுவரில் நிற்கட்டுமா அப்படி?
அப்படியே
ஓ அது உயர்ந்தில்லை.
ஏன் அது உயர்ந்தா கீழே கல் வைக்கலானா?
ஒரு
கீழே கல் வைக்கிறேன் அப்படிடா.
கீழே கல்ல வச்சா அங்கே பிளாட்டில் நிற்காது மட்டமா. நீ வெட்டுது இல்லை
ஆ சரி.
கொஞ்சம் வெட்டி
வெட்டு.
அங்கே சரி அங்கே
என்ன?
விட்டு சேலை விடாங்க.
ஆ
நீ கடையில் போயிட்டு ஓடியா.
அது பச்சை தண்ணி பற்றி பாட்டு. ஆ மேலே வருது. போனா போய் சுற்றி விட்டுருவேன் தெரியும். நல்ல தோக்கு தான் என்னோட சீசன் தோக்கு
தெரியாது. இல்லை இல்லை, முடிஞ்சு.
அது அந்த கிராகில் போட்டு கடை போய்.
வெள்ளவனுக்கு வாய்ச்சதெல்லாம் ஆயிடும்.
வெள்ளவனுக்கு இல்லை.
இதில் எப்படி வேறு மேலே உண்டு.
ம்.
ரைட், இந்த காலத்தில் வைக்க தெரியும். கவரை உடச்சி கொண்டு
வாடா வாடா, கடை நாங்கள் ரெண்டு மடிக்கிறான். ஏய், நீங்கள் ஒட்டுறீங்களோடா? கடையை போயிடுவா.
ஓ நீ போட்டு வா, நான் மூணு விட்டுரும்.
இல்லை, அப்போ நீ நானும் போயிடுவோமா?
ஓ மூணு ரெண்டு பேர் போகிறதுக்கு
அவங்க ரெண்டு பேரும் ஓட்டட்டும். அது பார்த்து பார்த்து எடுக்கணும்ப்பா. இப்போ இன்னும் எங்கே வச்சு விட்றாங்கடா?
எங்களுக்கு தெரியும் செய்யும் பழக்கம்
இந்த
ரைட், இங்கே இதை ஜாயின் பண்ணு, இந்த இதையும் ஜாயின் பண்ணு. இந்த
வெட்டணும் இல்லை.
வெட்ட தேவையில்லை, அப்படியே ஜாயின் பண்ணு. எல்லாம் தெரியும் பண்ண.
நான் இதை கலட்டுறேன்.
இப்போ கேட்க அது இதுக்கு நான் தருவேன் தானே. இவ்வளோ காணுமா வீரம் அக்கா? அங்கேயும் அங்கேயும் போகணும், பாத்ரூம் போகணும்.
அம்முக்குட்டி ஷவர் போட்டுருக்கா? ஷவர்
ஏற்கனவே பூட்டியாச்சு.
ஏன் அவன் கூட்டி போட்டுருவான் சார்.
போயிட்டு வாங்க உண்டாண்டா வேலைக்கு.
இங்கே
அவன் வேலை வாங்கினான்டா.
இங்கே
பழகி கொண்டிருக்காண்டா ஒருத்தருக்கும் மேலே.
அதான் எங்களுக்கு வேலை பழக்கி இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு பாப்பா தான் இப்படி
அப்படிதான் ஆஃபர்.
தான் நான் பற்றி போட்டுருவோம்.
ஏன் இப்போ அந்த பெப்பு வழியில் மேலே பிரச்சனை தான்.
அதுக்கு தான் பட்டி வச்சுனாங்க.
அதுதான் பட்டி வச்சு கிடக்கு.
யார் விட்டு மிச்சம் வந்தது போல, இது இவ்வளோ மிச்சமாக வந்தது போல.
நான் தான்
அதுக்கு அளவாக தான் பட்டி அதில் வச்சுனாங்க. இல்லாட்டி அங்கே கொண்டே வச்சிருப்போம்.
அங்கே நேராக கொண்டு பாருங்க.
சீக்கிரம் போய் குடி. ம்
இதானே
ஓ தண்ணி வேறு தண்ணி பேர்.
ஒன்று காணுமடா பூசினா,
யா
ஒன்று பூசினா காணும்.
சரி செந்துரன், அந்த பாட்டை பாடிடுங்கோ. நல்ல வேளை நான் பிழைத்து கொண்டேன். அப்படியே செந்துரன்.
இதே ஒரு கூறு இப்படி
ஐயோ
டேங்கு கேறணுமே தந்தாங்க.
அப்பா சரிதானே?
சரி விடுங்க. இதில் பார்க்க தெரியும், சனத்துக்கே தெரியும் நெருப்பு வேலை ஆடுறாருண்டு. புதுசாக வந்தால் இன்னும் கொஞ்சம் நெருப்பு பற்றி இருக்கும்.
சவுண்டு கும்பத்தில் அடிச்சு விடாரு.
ஆ short moving.
தம்பி சும்மா போகிறான்.
அப்பா சரியா
வேறு நேரம்
சரியா
சொத்திக்கு நிற்குது.
இது என்ன திரும்பாது உங்களுக்கு இப்படி தான் குடிக்கும்.
ம்.
ஓகே, அப்போ சவரும் வந்து ரெடி ஆகிட்டு.
கொஞ்சம் நிம்மதி. இங்கே இங்கே வேறு இந்த கையால் கொஞ்சம் திருப்பு.
எந்த கையால்
இந்த கையால் இப்படி கொஞ்சம் திருப்பு, சரிஞ்சு நிற்குது.
இப்படியோ?
ம்.
ம் சரியா.
இப்போ இப்போ எங்களுக்கு கொஞ்சம் அஞ்சு கொஞ்சம்.
ம்
ம்.
சரியா.
ம்.
ரைட். ஓகே, சவரும் வந்து போட்டியாச்சு. நீ அங்கால போய் போட்டுவோமா? ராணி ராணி எடுத்துட்டேன்.
ம்.
ரைட்டுண்ணா
ம். ஸ்டெப் எடுத்துக்கூடிய விட சரி.
நிற்குமே.
ம்.
டப்பையும் எடுத்து போ.
எல்லாத்தையும் அழிக்கண்டா. என்னென்ன அடுத்த நாள் நினைக்க தெரியல. முக்கியம் என்னென்ன கிடக்குன்னு
ம் ஆனால் அது
காணாத பிரி சும்மா போகுது.
பிரிஞ்சாலும் போக மாட்டான் போல.
சும்மா போய் இல்லை.
சரி சரி சரி, அவ்வளோ ஒரு காணும். அதை உடைச்சேன் உடைச்சது கவர் உடைச்சேன் கவரை முடிக்கும் முடிக்கும். மைக்ரோனி இப்போ இதெல்லாம் சரி.
ரைட் ரைட் தரேன்.
டேங்கு தானே போகணும். டேங்கு பார்த்துட்டு வருவோம் மேலே போய்.
ஓ
ஆ டேங்குக்கு ரெண்டு வேல்ப் வாங்கவில்லை, காணவில்லை கண்மணியே கண் ஆ கிடக்கு மறந்துட்டேன்.
என்ன வண்டியில்?
எல்லாத்தையும் கொண்டு இருக்க மேலே வருங்க முழுக்க எல்லா சாமானுமே அங்கே கொண்டே தான் பார்க்கணும்.
ம் வேறு இந்த பெப்பில் காலேஜ் வரட்டா?
நீ ஓ ஏறு ஏணியா மேலே ஏறலாம் தள்ளாம இருக்கா ஜம்மனி போய் மேலே மோட்டோடு உடைஞ்சிருமா?
வேறு மண்டை விழுந்து
பாது மேல இது இருக்கு.
மூளை சிதறி போடும் பார்த்து. சிதறதே வாய்ப்பில்லை, இருந்தால் தானே.
எல்லாத்தையும் பிளாட்டிங் மேலே கூட தர இல்லை.
வளர்ச்சி வச்சு வீடியோ எடுக்கிறீங்க.
வளர்ச்சி வளர்ச்சி எல்லாத்தையும் எடுப்போம்.
பெப்லைனிங்கும் பழைய மாதிரி இருக்குமே.
இதை பார்த்து நாங்களும் கற்றுக்குறானே.
வீட்டை நான் செய்கிறேன்டா
என்னது?
பெப்லைனிங்.
ஆ.
என்ன வேண்டிய ஃப்ளாட்டு கொஞ்சம் பயமாக இருக்கு.
என்னதில் எங்கே ரெண்டு நாள் நீ வீடியோ எடுக்கிறது?
சரியா சரியா.
நேரம் பேப்பர் நேரம் எப்படி?
சரியா?
சரி வா.
நாங்களே போய் தலைவார்
நான் பிடிச்சி நீ தான் நம்ம தோணுமா கொண்டா பூச்சி தெல்லாம்.
வாரம் போவோம். அவருக்கு வெட்டி போட்டு அது போல் பேட் இங்கே இருந்து பெருசாக இறங்கினா தான் அங்கே தண்ணி தள்ளும் எல்லாம்.
அடப்பாவியர்.
அதுக்கண்டா இருக்குதாடா.
அதெல்லாம் சரி வெட்டி ரெண்டு செய்யலாம். இந்த கழுவுறது எதுக்கு?
இப்போ அதுக்கு ஏன் அப்போ அதெல்லாம் போட்டுருக்கீங்க? அங்கால கொண்டு பைப் கொண்டு வச்சு இப்போ அடைக்கிறது கேட்போம்.
அது கழுவுறது என்ன?
மூடியது
அது மூடிய கலட்டிட்டு கழுவி டேங்க் தண்ணி கழுவி ஊற்றுறது.
மூடி இல்லை, அது
அது மூடிய அதில் கிடந்து எடுத்து கழுவணும். இல்லாட்டி பைப் கொண்டு போட்டு விட்டுருவோம்.
ஒரு ஒட்டா பொரு தம் முடிஞ்சு.
சிம்பிளாக தண்ணி வச்சுருவோம். இது எனக்கு ரெண்டு ஒன்றரைக்கு முக்கால் அது சீ ரெண்டு ரெண்டா சரி. அதில் வெட்டி கழுவி விட்டா சரி.
ம்
போஸாக தண்ணி இருக்கிறாங்க. இப்போ தானே வரும் இல்லை எவ்வளோ போய் எவ்வளோ ஆயிரும்.
சரி, எதிர்பட்ட
தேங்காய் திருப்பு
சரியா?
சேமா திருப்பு சின்ன பிள்ளை.
சரியா?
ஓ ரைட்.
திருப்படாத.
சரி, இப்படி கேட்டோம்பா. இது சரி. இது இது இங்கே விட்டுடலாம். ஒரு பேசிக்கலாம்.